Vijay bro, இந்த aliens சம்மந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு நாட்டம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு ஏற்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து aliens அப்படின்னு பார்க்குறத விட நம்ம இருக்கிற டைமென்ஷனுக்குள்ளேருந்து வெளியில் போனாலே நிறைய பீயிங்ஸ் இருக்கும். அதாவது நம்மள மாதிரியே இருக்கணும்னு அவசியம் இல்லை, ரத்தமும் சதையுமா அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. It's an energy, நம்மளே ஒரு எனர்ஜி தானே. An energy trapped inside this body. அந்த மாதிரி எனர்ஜி, பாடி இல்லாத எனர்ஜி நிறைய இருக்கும் அப்படின்றது தானே. அந்த எனர்ஜியால் இந்த டைமென்ஷனுக்குள்ளே வர முடிஞ்சதுன்னா அது வந்து ஏலியனாக தான் நம்ம பார்ப்போம். நம்மளே ஏலியனாக தான் பார்க்குறேன் நான். இந்த பூமியில் வந்து இந்த பூமியோட பேட்டர்னே ஃபாலோ பண்ணாமல் வாழ்கிற ஒரே உயிரினம் நம்ம தான். எதுக்குமே செட் ஆகாது. நம்மளோட இன்டெலிஜென்ஸே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இங்கே இருக்கும், நம்மளோட இன்டெலிஜென்ஸ் லெவல் எங்கேயோ இருக்கும் இல்லையா? ஆனால் கண்டிப்பாக இருக்குது, aliens இல்லைன்னா சொல்ல முடியாது. நான் சொல்கிறத விட இப்போது சமீபத்தில் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க இல்லையா, கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸே ஒத்துக்குச்சு. கனடா நாட்டு இவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ரிட்டையர்டு டிஃபென்ஸ் செக்ரட்டரி சொன்னார், aliens இருக்குது, ஆமாம் இருக்குது அப்படின்னு. நாசால இப்போ லாஸ்ட்டாக ஒத்துக்கிட்ட விஷயம், கொரோனா வர்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒத்துக்கிட்டாங்க, ஆமாம் aliens இருக்குது அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க
மூணு வீடியோஸை வெளியிட்டிருந்தாங்க உங்களை பென்டகன்ல இருந்து.
ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே இல்லைன்னு சொல்கிறதே வந்து தவறான விஷயம். ஏன்னா சயின்டிஃபிக்காக இப்போ அகாடமியில் இருக்கிறவங்களுக்குலாம் என்ன தேவை, நாசாவில் ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்பாங்க. நாசாவில் ஒத்துக்கிட்டாங்க இல்லையா
ஆனால் இன்னும் முழுமையாக ஒத்துக்கல அவங்க. அந்த பாடி ஷேப்பில் எதுவுமே காட்டல, ஜஸ்ட் ஒரு யூஎஃப்ஓ பறந்து போயிருக்கு, அன்ஐடென்டிஃபை ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட், அதை மட்டும் பார்த்துருக்காங்க, அவ்வளோதான்.
அப்படின்னு சொல்கிறத விட அவங்க வந்து நிறைய ப்ரெசன்ஸை பார்த்துட்டு தான் வராங்க அவங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்க வந்து வெளிப்படையாக ஒத்துக்கல. ஏன்னா வெளிப்படையாக ஒத்துக்கும் போது ஒரு சிவில் அன்ரெஸ்ட் வரும் மக்களுக்குள்ள. aliens இருக்காங்களா, அப்போ நம்ம வந்து சாமி கும்பிடத்துல வேஸ்ட்டா அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கைகள்லாம் உடைபட ஆரம்பிக்கும். அதனால் இது வெளிப்பட வெளி கொண்டாடாமல் இருந்தாங்க. இப்போ கடைசியாக அவங்க கொரோனாவுக்கு முன்னாடி ஒத்துக்கிட்டதே எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த சிவில் அன்ரெஸ்ட் வரதுக்கு முன்னாடி கொரோனா வந்து அமைக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஓகே ஓகே ஓகே
நீங்கள் வந்து உருவத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை அது எப்படி இருக்கும் அப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? எனக்கு வந்து அதை பார்க்கணும்லாம் இல்லை. இந்த இந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனே it's a very big thing. இவ்வளோ நாள் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இருக்குன்னு சொல்றது is the big thing. அதுக்கப்புறம் நம்ம இப்போ அதுக்கு பர்சீவ் பண்ணி அது என்ன இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுலாம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ். அப்போ இருக்குது,
ஏன்னா எதுக்காக இந்த அளவு ஆழமாக நம்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நாசாவோட ப்ராஜெக்ட் இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்னு சொல்லிட்டு அதை விண்ணில் அமைச்சிருக்காங்க. அது போயிட்டு மனுஷனோட ஆதி புள்ளி எதுவாக இருக்கும், பூமியோட ஆதி புள்ளி எதுவாக இருக்கும், எ பிக் பேங் தியரி அப்படின்றது உண்மையா, வேற்று கிரகவாசிகள் இருக்கா இல்லை, இதான் மெயினான கோலா நாசாவை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சைனாவில் பார்த்தீங்கன்னா உலகத்தோட மிகப்பெரிய டெலஸ்கோப்பை உருவாக்கி அதில் ரீசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வப்போது தகவலை வருது, இது போல் எங்களுக்கு சிக்னல்ஸ் கிடைக்குது, அது ஏலியனோட சிக்னலாக தெரியலன்னு அவங்களே குழப்பத்தில் இருக்காங்க. பெரிய அளவுக்கு ஃபண்டை இன்ஃப்ளோவாக போடுறாங்கன்னா அது பெரிய ப்ராஜெக்டாக இருக்கும். அந்தளவு ப்ராஜெக்டை முன்னெடுக்கிறாங்கன்னா அவ்வளோ நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால தான் கேட்குறேன், aliens அப்படின்ற விஷயம் உண்மையான.
கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கணும்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து ஒரு நியூஸ் வந்தது. அந்த நியூஸ் வந்து ரஷ்ய அதிபர் புத்தின் வந்து சொல்கிறாரு. இந்த நியூஸ் வந்து நியூஸ் பேப்பரில் வந்து கொஞ்ச நாள் காணாம போயிடுச்சு, பெருசாக அழுத்தம் இல்லாத நியூஸாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு உண்மை இல்லாத நியூஸாகவும் மாறிடுச்சு. அது வந்த கொஞ்ச நாள்லேயே என்ன சொன்னார்னா, இவங்கெல்லாம் இப்போ அரசு ஆட்சி பண்ணுறவங்களாம் வந்து மனுஷங்களே கிடையாது, இவங்கெல்லாம் வந்து ரெப்டிலியன்ஸ், ஊர்வன வகை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஊர்வன வகை சார்ந்தவங்கன்னா எப்படின்னே புரியாதுல.
ஆமாம், அது ஒரு தியரி இருக்குது, மனுஷன் குரங்குலேருந்து வரல, தண்ணியிலேருந்து ஊர்வனத்துலேருந்து மனுஷன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஏலியன் கான்செப்ட்டுக்கு சொல்லுவாங்க.
ஷேப் ஷிஃப்டிங் அது வேற, இது வேற. இது வந்து எப்படின்னா ஷேப் ஷிஃப்டிங் ரெப்டிலியன்ஸ்னு சொல்லுவாங்க. அது மனுஷனாக வந்து இவங்க காமிச்சிட்டு இருப்பாங்க, மனுஷனாக இல்லாத டைமில் இவங்க பல்லி ஒரு ராட்சச பள்ளியாக சுற்றிட்டு இருப்பாங்க வீட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ரஷ்ய அதிபர் புத்தின் என்ன சொன்னார்னா, இவங்க குயின் இருக்காங்க இல்லையா, ராணி எலிசபெத் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து என்னை அடக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, நான் அடங்க மாட்டேன் அப்படின்றதுனால என்னை கூட்டிகிட்டு போய் அவங்களோட உண்மையான உருவத்தை எனக்கு காமிச்சாங்க.
எலிசபெத், ரெண்டாம் எலிசபெத். புட்டின் சொன்னாரா இது?
புத்தின் சொன்னது இது.
ஓகே,
ஸோ உண்மையான உருவத்தை காமிச்சாங்க, she is a reptilian, என்னை காமிச்சிட்டு என்னை பயமுறுத்த ட்ரை பண்ணாங்க அப்படின்னு சொன்னார்.
எத்தனை வருஷம் இது?
இது ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன் செய்தி.
இப்போதானா?
ஆமாம், சமீப காலத்தில் வந்த நியூஸ் தான் இது. வந்ததுக்கப்புறம் பொலிட்டிக்கலாக என்னென்ன சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கும். நான் அப்படி தான் பார்க்குறேன் அதை. சரி, நிஜமாலுமே ஒரு அடங்கி அடங்கி தான் போனாரா அந்த அதுக்கு பயந்து அப்படின்னா இல்லை, அடங்கலை அவர். ஏன்னா அந்த நியூஸை வெளியிட்டதே வந்து அவர் அடங்கலைன்னு காமிக்கிறது தான். சொல்லிட்டார் இல்லையா, வெளில வந்து இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அது அந்த நியூஸை பற்றி கொஞ்ச நாளைக்கு எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இது ஒரு ஃபேக் நியூஸு, அது இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இப்பயும் நீங்கள் போய் அந்த நியூஸை பற்றி படிச்சிங்கன்னா அது அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் நியூஸில் இருக்கும், நிஜமாலுமே அவர் அப்படி தான் சொன்னார் அப்படின்னு. ஒரு கட்டத்துக்கு மேலே போய் பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நிறைய இந்த ஏலியன் சார்ந்த விஷயங்களாக தான் இருக்கும். இவங்க என்ன விஷயத்த சொல்ல மாட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட சொல்லிட்டா நம்மளாம் வேலை செய்யறதை நிறுத்திடுவோம் அப்படின்ற அந்த அந்த கருத்து இருக்கும்,
அவங்க இவ்வளோ நாளாக செட் பண்ணி வச்சது உடஞ்சிரும்.
உடஞ்சிரும். அந்த ஸ்லேவரி பிரேக் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறமா யாருமே நம்மளுக்கு வேலை செய்ய மாட்டாங்க, யாருமே அடங்க மாட்டாங்க அப்படின்னு. அந்த சொல்லாத விஷயங்கள்ல முக்கியமான விஷயமே இந்த ஏலியன் விஷயம்தான். ஏன் இது ரொம்ப கான்டாக்டில் இருக்கிற ஒரு குரூப்பே இருக்குது. யூஎஸ்லலாம் சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் எல்லாருமே கான்டாக்டில் தான் இருக்காங்க, அவங்ககிட்ட இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வாங்கி தான் இவங்கெல்லாம் வேலையை செய்கிறாங்க, அவங்க அவங்கள வச்சு தான் இவங்க பொலிட்டிக்கல் சிஸ்டமே ரன் பண்ணிட்டு இருக்காங்க உலகத்தில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஜென்ரலாக என்ன கேட்டிங்கன்னா aliens இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். இல்லைன்னு நான் ஒத்துக்கவே முடியாது. ஏன்னா நம்ம ஒரு சின்ன டைமென்ஷனில் உட்காந்துட்டு இங்கே நம்ம மட்டும்தான் இருக்கிறோம்னு நினைக்கிற ஒரு ரொம்ப அபத்தமான விஷயம். உலகத்தில் எவ்வளோ இந்த யூனிவர்ஸில் எவ்வளோ கேலக்சிஸ் இருக்குது, எவ்வளோ டைமென்ஷன்ஸ் இருக்குது, என்ன இருக்குன்னே தெரியாது, எவ்வளோ பெருசுன்னே தெரியாது. It's very vast. நம்மளால் எது நம்மளால் மெஷரே பண்ண முடியாத அளவுக்கு வாஸ்ட். அதில் நம்ம மட்டும்தான் உயிரினம்னு நினைக்கிறது, அட்வான்ஸ்டாக அறிவாளி உயிரினம்னு நினைக்கிறதும் தப்பு. ஏலியன் வந்து நீங்கள் ஏலியன்னா உடனே பயங்கரமாக பல்லு கண்ணெலாம் வச்சு தான் பெருசாக வரணும் அப்படின்னு நினைக்காதீங்க.
சென்டிமீட்டர் சைஸில் கூட இருக்கலாம்.
சென்டிமீட்டரோட சின்ன சைஸில் கூட இருக்கலாம்னு சொல்ல வராங்க. ஏன்னா நீங்கள் இந்த நியூஸையும் படித்து பாருங்கள், இது ஆத்தென்டிக் நியூஸ் இருக்கும், ஆனால் அதை பற்றி எக்ஸாக்ட் நியூஸ் போட்டிருக்க மாட்டாங்க. என்னென்னா, கேரளாவில் ஸ்ரீலங்காவில் ரெட் ரெயின் ஒன்று வந்துச்சு.
ஆமாம்,
இந்த ரெட் ரெயின் வந்துச்சா, வந்தப்போ அது ஃபுல்லாக சிகப்பு கலரில் மழை பெய்யுது, எல்லாத்துலேயும் சிகப்பு கலரில் ரத்தம் மாதிரி தண்ணி தேங்கிட்டு இருக்கு. என்ன இது இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சயின்டிஸ்ட்டு போய் ஐஐடிலேருந்து போய் எடுத்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆராய்ச்சி பண்ணி இது வந்து ஒரு ஃபங்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பப்ளிஷ் பண்ணுறாங்க. அது ஃபங்கஸ் எதுலையோ த காற்றுல வந்து தண்ணியில் மிக்ஸ் ஆகி க்ளவுட்லேருந்து வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதில் ரெண்டு விஷயம். ஒன்று என்னென்னா, இந்த ஃபங்கஸ்க்கு டிஎன்ஏவே கிடையாது. உலகத்தில் ஒரு உயிரினம்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதுக்கு டிஎன்ஏன்னு ஒன்று இருக்கணும். டிஎன்ஏ இல்லைன்னா அது உயிரினமே கிடையாது. இந்த ஃபங்கஸ்ன்னு சொல்கிறதுக்கு டிஎன்ஏவே கிடையாது ஒன்று. ரெண்டாவது, அது ரீ ரீப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்கு. ரீப்ரொடியூஸ் பண்ணதுன்னா பெருகுது. இது ரெண்டுமே இந்த மழையை எப்போ வந்ததுன்னா, ஒரு எரிக்கல் வந்து விழுந்ததுக்கப்புறம் தான் வர ஆரம்பிச்சது. அந்த எரிக்கல் வந்து விழுந்து கொஞ்ச நாளில் தான் இந்த மழையே வந்ததுன்னா, அப்போ அந்த எரிக்கல் தான் கொண்டு வந்ததா இது அப்படின்றதான் கேள்வி. இது ரீப்ரொடியூஸ் பண்ணுற பண்ணுதுன்ற நியூஸையும் மறைச்சிட்டாங்க, இதில் டிஎன்ஏ கிடையாதுன்ற நியூஸையும் மறைச்சிட்டாங்க. அதே அது ஏலியனாக இருக்கக்கூடாதா?
there is replication but not a D N A.
Not a D N A and it is not of earth.
Okay okay
பூமி சார்ந்த விஷயமே கிடையாது. அப்படின்னா அது என்னது? It is alien.
இப்போ வரைக்கும் அதை பற்றி வாயே திறக்கலை. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு தடவை மட்டும் இல்லை, அடிக்கடி அது போல் சிகப்பு நிறத்தில் மழை பெய்யும். அது கேரளாவில் மெஜாரிட்டி, இலங்கையில் மெஜாரிட்டி. ஆனால் ஒரு ஒரு தடவை நீங்கள் சொல்கிற அந்த ஒரு தேரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி இந்த ஒரு விஷயம் இருக்குன்னா இதுவே ஷாக்கிங்காக இருக்குது.
நூறு நியூஸ் படிச்சிங்கன்னா அதில் ரெண்டு நியூஸில் தான் இந்த உண்மையை போட்டிருப்பாங்க. அது டிஎன்ஏ கிடையாது, இல்லாத ஒரு உயிரினம், அது ஃபேக்குன்னு சொல்லுவாங்க.
ஆனால் அதையும் ஃபேக்குன்னுவாங்க.
ஆனால் நீங்கள் இப்போல்லாம் ஆர்டிஐ இருக்குல்ல, முடிஞ்சால் போய் அந்த ஐஐடியில் போய் ஆர்டிஐ போட்டு அந்த ரிப்போர்ட்டை வாங்கி செக் பண்ணி பார்க்கலாம் நம்ம. ஏன்னா நம்ம நம்ம பண்ண ஆராய்ச்சி விட இந்த ரெட் ரெயினை பார்த்துட்டு வேறு வேறு ஏதோ ஒரு நாட்டிலேருந்து வந்து ஆராய்ச்சி பண்ணாங்க. அவங்களும் ஆராய்ச்சி பண்ணி இதை பார்த்து வியந்து போனாங்க, இது ஒரு பயங்கரமான விஷயம்.
அவங்க என்ன ரிசல்ட் சொன்னாங்க?
அவங்களும் இதே தான் சொன்னாங்க, டிஎன்ஏ இல்லாத ஒரு உயிரினம், ரீப்ரொடியூஸ் பண்ணுறதுனா உயிரினம், ஆனால் டிஎன்ஏ இல்லை. உலகத்துலேயே ஃபஸ்ட்டு டிஎன்ஏ இல்லாத ஒரு விஷயம், ஆனால் இது எப்படி சாத்தியம் அப்படின்ற கேள்வி. அதை அப்படியே மறைச்சிருவாங்க. அது it's not an important news. ஏதோ ஒரு நடிகை கல்யாணம் ஆகிடும், அதுக்குள்ள ஏதாவது ஒன்று நடக்கும், அப்படியே எல்லாம் மறந்துடுவாங்க,
எதை எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பண்ணி ஆகணுமே.
பண்ண மாட்டாங்க.
Okay, super.
Right,
தெரிஞ்சுக்க அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது இந்த விஷயங்கள்லாம். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு மிக்க நன்றி விஜய்.
thank you very much.